பாப்பா நல்லா வாடா, அமுக்கி வாடா, வாடா தம்பி. என்னை பார்த்தா ஐயா நல்லா இருறா, நீ கீழே ஊன்றா, இந்த காலை குதிய ஊன்றா, நல்லா நிமிர்றா, ஊன்றா, இன்னும் கொஞ்சம். இந்த அளவுக்கு கொண்டு எவ்வளோ வருஷமாச்சு?
1.5 வருஷம் ஆச்சு.
இந்த மாதிரி வெளியில் நீ ஆப்ரேஷன் பண்ணி உன் காலு சதகதா எல்லாமே பிடிச்சி ஸ்டெக்காகி இருக்கு. இந்த மூலிகை மருந்து பட்ட எவ்வளோ நேரத்தில் உனக்கு கொஞ்சம் தைரியம் வந்துச்சு?
5 நிமிஷம் கூட ஆகலை.
இந்த மருந்தை மட்டும் தெய், உனக்கு கட்டு வேண்டாம். புத்தூர் கட்டு பாண்டி மூலிகைனோட என்ன உங்களை மாதிரி ஆளுகளை காப்பாற்றுறதுக்கு தான் நான் இருக்கேன். உனக்கு கட்டே தேவையில்லை. எந்த ஊருப்பா?
பட்டுக்கோட்டை.
பட்டுக்கோட்டை. எத்தனை நாளாக இருக்கேன் எனக்காண்டி?
3 நாளாக இருக்கு.
3 நாளாக இருக்க. உனக்கு கட்டு வேண்டாம், நான் மருந்து தேய்ச்சி விட்றேன். ஐயா, இந்த பையன் நடந்ததை யார் யார் பார்த்தது, யார் யாருக்கு கண்ணுக்கு முன்னாடி தெரியும்? இந்த பையன் வரையில தனியாக வர முடியாது. யார் யார் பார்த்தது? உள்ளே வந்து சொல்லியா, உள்ளே வந்து வாயா. யார் யார் பார்த்தது?
எல்லாரும் தானே பார்த்தோம்.
தள்ளு, தள்ளுங்க, தள்ளுங்கய்யா. நீங்களாம் உள்ளே பார்த்துருக்க மாட்டியா? ஐயா, வரையில ஒரு ஆள் கையை பிடிச்சிட்டு தான் வந்த. கையை பிடிச்சிட்டா? கையை பிடிச்சிட்டே வந்தாங்க. இப்போ தம்பி தனியாக நடக்கிறாப்புல. 1.5 வருஷத்து பிரச்சனையா? இந்த யார் யார் பார்த்தது கையை பிடிச்சிட்டு வந்ததை? பார்த்துங்க. பாப்பா வெளில வாடா, நல்லா அமைக்க வாடா. என்னால் முடிஞ்ச அளவுக்கு உன்னை காப்பாத்துறப்பா. பாப்பா போதுமாடா சாமி, நல்லா இருடா. இந்த பையன் வரையில 2 பேரும் கையில் பிடிச்சிட்டு வந்தாங்க. பாப்பா பையன் விழுந்துடா. டேய் நீ போடா, நான் பார்த்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு தனியாக நடந்து வந்தாரா, ஆள் பிடிச்சிட்டு வந்தாளா? உண்மையை சொல்லுங்க.
வந்தாங்க, ஆள் பிடிச்சிட்டு வந்தாங்க.
இப்போ
அவரே தனியாக வர்றாரு.
நீ சொல்லக்கூடாது.